அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு நீதிமன்றத்தில் ஒரு சின்ன குற்றத்துக்காக ஒரு பாட்டியை கொண்டு போய் நிற்க வச்சுருந்தாங்க. அதாவது அப்போ பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பாட்டியை அந்த வக்கீல் வந்து விசாரிக்கிறாரு. ஏமா உனக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த அம்மா சொல்லிச்சான், என்ன தெரியும் இவர், உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ யாரும் தெரியாதாக்கு, ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோயில் உண்டியல் அங்கே இங்கே திருடாத இடமே கிடையாது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ வக்கீல் அப்படின்னு ஆகிட்டே இதையும் சொல்லிட்டு உங்கள் அம்மா ஊருக்குள்ளே பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு இந்த அம்மா பேச ஆரம்பிச்சோன்னே இந்த ஆளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே டக்குன்னு என்ன பண்ணுறாப்புல, கையை திருப்பி, ஏம்மா இந்த எதிர்க்கட்சி வக்கீல் இருக்கிறார் இவரை பற்றி என்னம்மா நினைக்கிற அப்படின்னு கேட்டார். அவனை பற்றி தெரியாதாக்கு, அவன் ஊருக்குள்ளே செய்யாத குத்தமே கிடையாது, இது என்ன போய் அவங்க அப்பனையவே கை நீட்டி அடிச்சுவே அவங்க அம்மா இது பண்ணுவே அப்படின்னு சொல்லி அவனுடைய வரலாறுகளெல்லாம் பேச ஆரம்பிச்சோன்னே மேலே இருந்த ஜட்ஜ் என்ன பண்ணாரு, கோர்ட்டு வந்து இன்னொரு ஒரு மணி நேரம் கழிச்சு செயல்படும்னு சொல்லி முடிச்சுட்டு வெளியே போயிட்டார். வெளியே போன பிறகு இந்த ரெண்டு வக்கீலையும் வர சொன்னாராம். வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னாரா, டே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இவனை பற்றி கேட்டேன் அவனை பற்றி கேட்டேன், இந்த ஜட்ஜு பற்றி யாருன்னு மட்டும் தயவு செய்து கேட்டுறாத அந்த அம்மா கிட்ட அப்படின்னா. இது எதுக்காக சொல்கிறோம்னா, நம்ம பற்றி நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்கிறத விட மற்றவங்க அதிகமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் மற்றவங்க கூட நம்ம எந்த அளவுக்கு மோதாமல் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது அப்படிங்கிறது இதோட முடிச்சுக்கோ. நன்றி, வணக்கம்.